இல்ல நாங்க மறுவாழ்வு கொடுக்குறோம், உங்களுக்கான உரிய கண்ணியத்தையும்
இல்லை இல்லை, அப்படின்னா நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கணும். அவர் ஏமாத்துறாருன்னு அர்த்தம். அந்த தத்துவத்தை நான் ஏற்கலை, அழித்தொழிப்புக்குள்ளேயே நான் ஏற்கலை. இவர் பெரிய அகிம்சாவாதி மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க. இருபத்தி ரெண்டு போ போலி என்கவுண்டர்லையும் இவர் பேர் தான் இருந்தது. இவர் ஜெயிலுக்குள்ளேயெல்லாம் போனார். சரி, அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை வச்சு அவங்க வெளியே வந்துட்டாங்க. ப்ராப்ளம் என்னென்னா, இது ஒரு ஐடியாலஜி. தடை செய்யப்பட்ட இயக்கம் தானே ஆர்எஸ்எஸ். காந்தியை கொன்னாங்கன்னு நீங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கீங்களே, உங்களை முழுவதுமாக தடை பண்ணியிருந்தால் நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
ஆர்எஸ்எஸ் ஆயுத வழி போராட்டமா எடுத்திருக்காங்க.
கொலை கொலை தானே. சி, இயற்கை மரணம் ஒன்றை தவிர மீதி எல்லாமே கொலை தான். கொல்லப்பட்டவர் குடும்பம் வெளியே நின்று பாடியை ரிசீவ் பண்ணுறதுக்காக நிற்கிது. இவங்க புறக்கடையில் கொண்டு போய் எரிச்சிட்டு போயிட்டாங்க. ஏன் உங்களுக்கு பயம்?
ஏன் முரண்பட்டு நிற்கணும், நீங்க பொது நீரோட்டத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாருல.
என்ன, எது பொது நீரோட்டம்? இல்லை, நீங்கள் என்ன முரண்பட்டு? பிஜேபியோட முரண்படாதவர்கள் யார்?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம். பகல்காம் நடந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பேர்ல தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் என்கிற பேர்ல உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நக்சலைட்டுகள் இல்லை அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய குழுக்கள், அவங்களுக்கு எதிராக ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் என்கிற பேர்ல ஒரு வேட்டை நடத்தப்பட்டுச்சு. அதுல முப்பத்தி ஓருக்கும் மேற்பட்ட மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதை வந்து ஒரு வெற்றியாக, இதுவரை நடந்துராத இந்த நக்சலைட்டுகளுக்கு எதிரான ஒரு வேட்டையில இவ்வளவு பேர்த்த நாங்கள் வந்து கொன்னது கிடையாது அப்படின்னு அவங்க பெருமையா பேசுறாங்க. ஒரு புறம் உள்துறை அமைச்சரே ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணி மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நக்சலைட்டுகள் இல்லாத ஒரு நாடாக, நக்சல் ஃப்ரீ நாடாக இந்தியாவை உருவாக்குவோம்னு ஒரு சொல்லியிருக்காரு. நம்ம எப்படி எடுத்துக்கிறது, நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த மாதிரி கொலை பண்ணுறதுல அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனத்தடையோ அல்லது வருத்தமோ எந்த காலத்துலையும் இருந்ததில்லைங்கிறத நம்ம பார்க்கணும். இவர் உள்துறை அமைச்சராக குஜராத்தில் இருந்தபோது இருபத்தி ரெண்டு போலி என்கவுண்டர்கள் நடந்ததையும், இவர் இருபத்தொன்னுக்குள்ளே, அதாவது மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ளே, இருபத்தாறு மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ளே ஒருவேளை அவர் சொல்கிறது மாதிரி நக்சலைட்டுகள் என்று இன்று அறியப்படுகிறவர்கள் யாருமே இல்லாமல் கூட கொன்றலாம். ஆனால் அது ஒரு தத்துவம் இல்லை. அந்த தத்துவத்தை நான் ஏற்றுக்கலை, அவர்களுடைய நடைமுறையை நான் ஏற்றுக்கலை, அது வேற விஷயம். ஆனால் தத்துவங்களை கொள்ளுகிற துப்பாக்கிகள் அல்லது குண்டுகள் அல்லது ஆயுதங்கள் உலகத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்படவே இல்லை. ஒரு தத்துவத்தை தோற்கடிக்கிறதுக்கு அதை விட சிறந்த தத்துவம் அமலுக்கு வருகிற போது மட்டும்தான் அந்த தத்துவம் காணாமல் போகும். உலகத்தில் ஆரம்பத்திலிருந்து வந்த தத்துவங்கள்ல எந்த தத்துவம் அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல, ஆயுத வழி போராட்டங்களுக்கு ஆயுதங்களால பதிலடி கொடுக்கப்படுது அப்படிதானே எடுத்துக்க முடியும்.
அப்போது கொலை செய்கிறவங்கள நீங்கள் கொலை பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து என்னுடைய கேள்வி என்னன்னா, உலகம் முழுவதும் மரண தண்டனைக்கு எதிராக வருதில்ல, மரண தண்டனை மரண தண்டனை எதுக்கு கொடுக்கப்படுது? எல்லா கொலைகளுக்குமே கொடுக்கப்படுறது இல்லை, ஆயுள் தண்டனையாக தான் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ மரண தண்டனை எதுக்கு கொடுக்கப்படுது? ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ் அப்படி தான் நீதிமன்றங்களே சொல்லுவோம். ஆனாலும் அது கூடாதுன்னு சொல்கிறோம். என்ன செய்யலாம்? மரணத்துக்கு மரணம் அப்படின்னு முடிவெடுத்துடலாமா? அப்புறம் அவங்க செய்கிறது தப்புன்னா நீங்கள் செய்கிறதுக்கு பேர் என்னது? அப்படி பண்ண முடியாது. எனவே ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முன்னாலேயும் நிறையா பேரை கொண்டிருக்காங்க. ஆந்திராவில் எவ்வளோ பேரை கொண்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் நக்ஸ் மாவோயிஸ்ட்டுகள் மேற்கு வங்காளத்தில் மம்தாவோடு சேர்ந்து எங்கள் ஊழியர்களை எல்லாம் கொலை பண்ணாங்க. அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கல. பட்டு கோபம் இருந்தது. ஆனால் என்னோட உடன்படாத எல்லாத்தையும் அழித்தொழிப்பது தான் சரின்னு நான் முடிவு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. என்னை தவிர உலகத்தில் யாருமே இருக்கக்கூடாது.
இல்ல, இடதுசாரி ஆளுகிற கேரளத்திலையும் வந்து நக்சலைட் கொல்லப்பட்டிருக்காங்கல்ல.
இல்லை, நீங்கள் ரெண்டு விஷயம், அதை சில பேர் அப்படி போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு போலீஸ் என்கவுண்டரில் நடக்கிறதையும் திட்டமிட்டு தேடுதல் வேட்டை நடத்தி அவங்க நாங்கள் வந்து சரணடைய போகிறோம் அல்லது பேச்சுவார்த்தைக்கு தயாருன்னு சொல்கிற போது நடக்கிறதையும் எப்படி ரெண்டையும் ஒன்றாக்குறீங்க? ஒரு போலீஸ் மேலே துப்பாக்கி சூடு நடக்குது, இவங்க திரும்ப நடத்துகிறாங்க, அதில் எக்ஸஸ் இருந்திருக்கலாம். நீங்கள் போலீஸ் வந்து அது ஒரு அடக்குமுறை கருவி தான். அது இப்போ சிபிஎம் அல்லது லெஃப்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, அல்லது வேற ஒரு கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, இயல்பில் காவல்துறை என்பது அடக்குமுறை கருவி தான். சாதாரண மக்களை இப்போ நீங்கள் வந்து அனகாபுத்தூரில் வீட்டுக்குள்ளேருந்து மக்களை இழுக்கிறாங்க பாருங்க.
அவன் வீடு கட்டியிருக்கான், எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பான், அதை எப்படி உங்களால் இழுத்து போட முடியுது? உங்களாலையும் என்னால முடியுமா ஒரு வீட்டை இடிக்கிறது? மனசளவில் நம்ம ரெண்டு பேரும் அதை பண்ணவே மாட்டோம். நான் இப்போ தான் ஒன்று பார்த்தேன், அந்த ஏதோ இதுல எல்லாம் ஏதோ பேர் என்ன, தஞ்சாவூரில் ஒருத்தரோட ஸ்கூட்டரில் சிட்டுக்குருவி கூடு கட்டிடுச்சான். அதனால் நான் டெய்லி ஒரு சிட்டுக்குருவியினுடைய கூட்டை கூட நான் வந்து கலைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதும் ஒன்று. இது வீடாக இருந்தால் என்ன, கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்தா வீடு இல்லை கோயிலையே இடிப்பேன்னு போய் இடிக்கிறது இருக்கு இல்லையா? அப்போ இது ஒரு அடக்குமுறை கருவி. நீங்கள் போலீஸ் என்பது அது கேரளாவில் இருந்தாலும் சரி, லெஃப்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்டு கீழே இருந்தாலும் சரி, அப்போ அது நக்சலைட்டுகளை பிடிக்கணும் அல்லது அவங்கள தடை பண்ணியிருக்காங்க, மாவோயிஸ்ட் இயக்கம் இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கு, எனவே பிடிக்கணும்னா அவனை கொன்று அப்படிங்கிற மனநிலைக்கு வருவாங்க. பட்டு இது என்னன்னா, திட்டமிட்டு ஒன்றிய அரசாங்கம் கொல்லணும், பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் அதை அனுமதிக்க வேண்டியதில்லை என்று நடப்பதில் தான் பிரச்சனை இருக்கு. எனவே நீங்கள் வந்து அங்கே போலீஸில் இருக்கவங்கெல்லாம் சிபிஎம்காரங்களாக்கும் அதெல்லாம் கிடையாது இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஒரு தேடுதல் நடக்குது, அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, ரெண்டு பக்கம் துப்பாக்கி சண்டை நடக்குது, அதில் மாவோயிஸ்டுகள் சாகுறாங்க. இதுக்கு முன்னாலே நிறையா தடவை நடந்திருக்கே, அதில் ஒன்றும் சிபிஎம்லாம் எதுவும் கருத்து சொன்னது இல்லையே. அது ஒரு மோதல், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, சாகுறாங்க.
இப்போ இதுக்கு ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நக்சலைட்டுகளினுடைய கேள்விகளுக்கும் அவங்களுடைய கிளர்ச்சிகளுக்கும் ஒரு பதில் கொடுத்தாகணும். இப்படி அவர் ஒரு அந்த விஷயமா கூட இதை எடுத்துக்கலாம் இல்லையா? நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து தீர்வுங்கிறதுனா என்ன? இனிமே மலைகள் முழுவதையும் அதில் உள்ள வளங்கள் முழுவதையும் கார்ப்பரேட்டுகளுக்கும் அந்நிய நிறுவனங்களுக்கும் நீங்கள் கொடுத்துருவீங்களா? அது அப்படியே போயிருமா? நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணால் பாதுகாத்துற முடியுமா? என்றான உங்களால் பாதுகாக்க முடிஞ்சுதா?
இல்லை, ஆயுதங்களை விட்டுட்டு பொது நீரோட்டத்துக்கு வாங்கன்னு தான் அமித்ஷா கூப்பிடுறாரு.
இல்லை, அவங்க தான் பேசலாம்னு சொல்லிட்டாங்களே. இவர் பெரிய ஆயுதமே, இவர் பெரிய அகிம்சாவாதி மாதிரி உட்காந்து பேசிட்டீங்க. இருபத்தி ரெண்டு போ போலி என்கவுண்டர்லையும் இவர் பேர் தான் இருந்தது, இவர் ஜெயிலுக்குள்ளேலாம் போனார். சரி, அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை வச்சு அவங்க வெளியே வந்துட்டாங்க. இருபத்தி ரெண்டு என்கவுண்டர்னா எத்தனை? நீங்கள் இத்தனை படைகளையும் சேர்த்து வச்சுக்கிட்டு பண்ணுறீங்களா? ஒரு போலீஸை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு பண்ணீங்கிறது தான் உங்கள் மீதான குற்றச்சாட்டு. எனவே இந்த கொள்ளுவது என்பது இவங்களுக்கு அது ஒரு தான் பாரதிதாசன் சொன்ன மாதிரி தான், சிரமறுத்தல் வேந்தருக்கு பொழுதுபோக்கும் சிறிய காதை நமக்கெல்லாம் உயிரின் வாதைன்னு சொல்லுவார்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஸ்டாலின் ஒன்று அறிவிப்பு வெளியிடுறாரு. அதாவது சாதி பார்க்காத அல்லது சமத்துவமாக இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு பரிசு தொகை இவ்வளோ கொடுக்கப்படும் அப்படின்னு. இப்போ அதே மாதிரி நக்சல் எதிராக இருக்கக்கூடிய கிராமங்கள், நக்சல் இல்லாத கிராமங்களுக்கு, இல்லை நக்சல்களினுடைய தகவல்களை கொடுக்கக்கூடிய கிராமங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் மானியம் கொடுக்கப்படும்னு அறிவிக்கிறார். அப்போ அது எடுபடும் இல்லையா மக்கள்கிட்ட?
அதாவது இது ஒரு சமூக அவலம். இப்போ நாளைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் இல்லாத கிராமத்துக்கு பத்தாயிரம் ரூபா அல்லது ஒரு கோடி ரூபாய்ன்னு அனௌன்ஸ் பண்ண நீங்கள் ஏற்றுப்பீங்களா? It's an ideology. See, நான் பத்திரிகையில் வந்தது தான் சொல்கிறேன். யூபிஏ கவர்மெண்ட் இருக்கிற போது நக்சலைட்டுகளுக்கு எதிராக போராடுவதற்கு இராணுவத்துக்கிட்ட உதவியை கேட்டிருக்காங்க. அப்போது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஏ கே அந்தோணி, உள்துறை அமைச்சர் திரு ப சிதம்பரம், பிரதமர் மன்மோகன் சிங் மூணு பேர் தான் கூப்பிட்டு பேசினதாக அந்த செய்தியில் இருக்குது. இப்போ இராணுவம் வந்து இங்கே பாருங்கள், உள்நாட்டுக்குள்ளே நாங்கள் வரமாட்டோம், எல்லைக்கு வெளியே இருந்து நாட்டுக்கு வருகிற ஆபத்தை எதிர்த்து நாங்கள் போராட தயார். ஆனால் உள்நாட்டில் நீங்கள் ஒரு ஐடியாலஜி வச்சுருப்பீங்க, அதில் அதில் இருக்கவர் இன்றைக்கி ஜெயிச்சு வருவார், நாளைக்கு இன்னொரு ஐடியாலஜி இருக்கிறவங்க ஜெயிச்சு வருவாங்க. ஸோ என் நாட்டு மக்களுடைய ஐடியாலஜி சரியாக இருக்குது தப்பாக இருக்குன்னு அவங்களுக்கு எதிராக எங்களை நீங்கள் நிறுத்தாதீங்க. ப்ராப்ளம் என்னென்னா இது ஒரு ஐடியாலஜி. தடை செய்யப்பட்ட இயக்கம் தானே ஆர்எஸ்எஸ். காந்தியை கொன்னாங்கன்னு நீங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கீங்களே, உங்களை முழுவதுமாக தடை பண்ணியிருந்தால் நீங்கள் எங்கேருந்து வந்திருப்பீங்க இல்லையா? தேசப்பிதாவை கொன்றவர் ஆட்சியில் இருக்கலாம், அந்த இயக்கத்தோடு சம்மந்தப்பட்டவங்க ஆட்சியில் இருக்கலாம் என்கிற போது அதுக்கு அது அதை ஒட்டி எவ்வளோ பேர்
இல்ல, அவங்க ஆயுத வழி போராட்டமா எடுத்திருக்காங்க.
எது
ஆர்எஸ்எஸ் ஆயுத வழி போராட்டமா எடுத்திருக்காங்க.
அதான் நீங்கள் ஆயுதம் எங்கள் போராட்டம்னு சொல்லிட்டு கொள்வது ஒன்று, நீங்கள் வந்து போலி என்கவுண்டரில் இருபத்தி ரெண்டு பேரை நீங்கள் போட்டு தள்ளுறதுங்கிறது ஒன்று. நீங்கள் அதனால் மட்டும் அது வித்தியாசமாயிருமா என்ன? கொலை கொலை தானே. சி, இயற்கை மரணம் ஒன்றை தவிர மீதி எல்லாமே கொலை தான். இயற்கைக்கு அப்பாற்பட்ட. அப்போ நோய்வாய்ப்பட்டு காப்பாற்ற முடியாமல் அல்லது வயதான பிறகு அது வேற. அதர்வைஸ் நீங்கள் மீதி எல்லாத்தையும் நீங்கள் வந்து பட்னியால் ஒருத்தர் இறந்து போகிறாரு, தூக்கு போட்டு ஒருத்தர் இறந்து போகிறாரு, சுட்டு கொன்றீங்க, இதெல்லாம் கொலை தான்.
இடதுசாரிகளே நக்சலைட்டிலிருந்து முரண்படுறப்போ அப்போ அதுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சித்தாந்தத்தினுடைய ஒரு அரசு அது வந்து பதிலடி கொடுக்கத்தானே செய்யும்.
முரண்படுற எல்லாத்தையும் கொல்றதுன்னா யார் யாரை கொல்றது? கடைசியில் நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் முரண்பாடே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எங்கள் கட்சியில் இருக்கிற யாரோடும் எனக்கு முரண்பாடு இருக்காதா? எங்கள் குடும்பத்தில் இருக்க யாரோடும் எனக்கு முரண்பாடு இருக்காதா? முரண்பாடுகளுக்கு எல்லாம் தீர்வு துப்பாக்கி தானா? அப்போ அவங்க பண்ணுற தப்பையே தானே நீங்களும் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் இதுவரை கொன்ன நக்சலைட்டுகள் அல்லது அதுக்கு பின்னால் மாவோயிஸ்டுகளாக மாறின எல்லாருடைய கணக்கையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய துப்பாக்கி குண்டுகளால், நான் மாவோயிஸ்டுகளை மட்டும் சொல்லலை, இப்போ நாளைக்கே சிபிஎம் ஆட்சிக்கு வருது, நீங்கள் ஆர்எஸ்எஸ் மொத்தத்தையும் நீங்கள் அழிச்சிடலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆர்எஸ்எஸ் அழிஞ்சு போகுமா? ஆர்எஸ்எஸ்னுடைய தத்துவம் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லாமல் செய்வதன் மூலமாகத்தான் நீங்கள் ஒரு இதை தோற்கடிக்க முடியும். துப்பாக்கியால் ஒரு தத்துவத்தை யாராலும் தோற்கடிக்கவே முடியாது. எந்த தத்துவமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி.
இப்ப பாஜக முன்னெடுத்திருக்கக்கூடிய, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கையில வந்து அது சாத்தியம் இல்லைன்றீங்களா?
எப்படி ஆட்களை நீங்கள் கொள்ளுவீங்க, நாளைக்கு புதுசாக ஒருத்தன் வரமாட்டானா? உங்கள்கிட்ட அர்த்தம் கேட்குறேன்.
இல்ல நாங்க மறுவாழ்வு கொடுக்குறோம், உங்களுக்கான உரிய கண்ணியத்தையும்.
இல்லை இல்லை அப்படின்னா நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கணும். அவர் ஏமாத்துறாருன்னு அர்த்தம். நாட்டு மக்களிடம் அவர்கள் உண்மை சொல்லவில்லை என்ற அர்த்தம். அவர்கள் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். சொல்லிக்கொண்டு இருக்கும்போது நேற்று கூட வந்து நீங்கள் வயரில் ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு பாருங்க, அந்த கொல்லப்பட்டவர் குடும்பம் வெளியே நின்று பாடியை ரிசீவ் பண்ணுறதுக்காக நிற்கிது, இவங்க புறக்கடையில் கொண்டு போய் எரிச்சிட்டு போயிட்டாங்க. ஏன் உங்களுக்கு பயம்? என்னை கொல்றதுங்கிறத என் மேலே இருக்க உங்களுக்கு இருக்க பயம்தானங்க. என்னை டீல் பண்ண முடியாது. Otherwise you cannot deal with me. மலை வளங்களின் மீது இந்தியாவினுடைய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் அந்நிய நிறுவனங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்கு இல்லையா? அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் அவங்க இதை பண்ணுறாங்க. நீங்கள் மாவோயிஸ்ட் அடித்த பிறகு அடுத்து வந்து அந்த கிராம மக்கள்லாம் பதறணும்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை டெம்பரரியாக பதற பதறக்கூடும், திரும்ப அவங்க எந்திரிச்சிருவாங்க. மாவோயிஸ்டுகளை கொள்வதற்காக என்றே ரன்வீர் சேனா இவங்க உருவாக்குவாங்க. நிலப்பிரபுக்கள்லாம் கேரளாவில் நடந்துருச்சா என்ன? நடக்காது. எந்த எந்த தத்துவத்தையும் நான் தான் சொல்கிறேன், எனக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரு தத்துவம், அதை நான் வந்து என் அதிகாரம் என் கையில் இருக்குன்னு ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டா தத்துவம் அழிஞ்சிருமா என்ன? அது எங்கேயோ புத்தகமாகவோ கருத்தாகவோ ஒரு ஓரமாக யார்ட்டையாவது இருக்கத்தானே செய்யும், அது பரவத்தான் செய்யும்.
ஏன் முரண்பட்டு நிற்கணும், நீங்க பொது நீரோட்டத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாருல.
என்ன எது பொது நீரோட்டம்? இல்லை நீங்கள் என்ன முரண்பட்டு? பிஜேபியோட முரண்படாதவர்கள் யார்? எல்லாரும் தான் முரண்பட்டு இருக்கிறோம். அப்புறம் உடன்பட்டு தான் வரணும்னு என்ன அவசியம் இருக்குது? அப்போனா நீங்கள் நானும் தனியாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த போராட்டமும் இந்த முரண்பாடுகளும் தான் நம்முடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. ஆங்கிலேயர்களோடு முரண்படவில்லை என்றால் விடுதலை சாத்தியம் இல்லை, இல்லையா? நீங்கள் வந்து ஜாதி ஒடுக்குமுறையை அமுல்படுத்துகிறவங்க, அதை ஏற்றுக்கிட்டவங்களோட முரண்படாமல் இருந்திருந்தால் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்திருக்காது.
எல்லாரும் மெரிட்டில் தான் வரணும், பிறப்பின் அடிப்படையில் தான் மெரிட் வருது. அவங்களோட முரண்படலை அப்படின்னா இடஒதுக்கீடு என்பது வந்திருக்காது. இப்படி நீங்கள் ஒவ்வொரு பிறப்புக்கு பின்னாலும், பிறப்புன்னு நான் சொல்கிறது அதனுடைய தோற்றத்துக்கு பின்னாலும் ஒரு மிகப்பெரிய முரண்பாடு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? முரண்பாடுகளே இல்லை என்றால் அது எங்கே? சுடுகாட்டில் எல்லாம் என் வெந்து தணிஞ்சு சுடுகாட்டில் மட்டும்தான் அது சாத்தியம். அதர்வைஸ் முரண்பாடு வந்து கொண்டே இருக்கும்.
இல்லை, இங்க வெகுஜன மக்கள் நக்சலைட்டுகள்னா அவங்க வந்து ட்ரெயினுக்கு பாம்பு வைப்பாங்க, அவங்க வந்து அரசியல்வாதிகளை கடத்துவாங்க.
எந்த ட்ரெயினுக்கு பாம்பு வச்சாங்க?
இல்ல அப் அப்படியான ஒரு பார்வை தான் இங்க இருக்குன்னு நான் சொல்றேன்.
அது அமித்ஷா மாதிரியான ஆட்கள் கட்டமைக்கிறது, ஆளும் வர்க்கம் கட்டமைக்கிறது, போலீஸ் கட்டமைக்கிறது.
இல்ல இப்போ விடுதலை படத்துல கூட வந்து ஒரு சீன் இருந்தது, அது வந்து ஒரு தண்டவாளத்துக்கு பாம்பு வைக்கிற மாதிரி, அது அது வெடிச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்ப அதனால உயிர் சேதம் ஏற்படுது. இப்ப அது அது தீவிர உள்நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள்.
அதான் நான் தப்புன்னு சொ நான் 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 தப்புன்னு சொல்கிறேன். நான் அது தப்பு, அவங்க பண்ணுறது தப்பு. அதன் காரணமாக சாதாரண மக்கள் பாதிக்கப்படுவாங்க, தண்டிக்கப்படுவாங்க. உங்களை தேடுறோம்னு சொல்லி தண்டிப்பாங்க. எனவே அது சரியில்லைன்னு தான் சொல்கிறேன்.
இப்ப அது தீர்வு என்ன?
ஆ பேச்சுவார்த்தை நடத்துங்க, பேச்சுவார்த்தை நடத்துங்க, தீர்வுக்கு
இப்ப இப்ப ஜூன் ரெண்டாம் தேதி நீங்க வந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க. இப்ப அதனுடைய நோக்கம் என்ன?
கொல்லாதன்றதான், கூப்பிட்டு பேச்சு நடத்து கொல்லாத அப்படிங்கிறதான்.
தீர்வு எட்டப்படும்ன்றீங்க. தீர்வு எட்டப்படுமா?
தீர்வு எட்டலைன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்பட்டிருக்கு. எவ்வளவு விலை கொடுத்த பிறகு, எவ்வளவு நாளான பிறகு அப்படிங்கிறது தான் அவங்க தீர்வு. அமித்ஷாவை பொறுத்தளவில் அவர் வந்து, அதாவது அமித்ஷா என்பது தனி மனுஷன் கிடையாது. ஆர்எஸ்எஸை பொறுத்தளவில் நக்சலைட்டுகளை நம்ம ஒழிச்சிடணும், துப்பாக்கி முனையில் ஒழித்து விட வேண்டும் என்று அவங்க நினைக்கிறாங்க. Which is not possible. இவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு போக மாட்டாங்க, அவங்க அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாலே மா பாபர் மசூதியை உலகமே பார்க்கையில் இடிச்சிட்டு இருந்த ஆட்கள்கிட்ட நீங்கள் வேற என்ன, இந்த இருபத்தெட்டு பேரையோ முப்பது பேரையோ முப்பத்தஞ்சு பேரையோ கொன்னுட்டா அந்த தத்துவத்தை நான் ஏற்கலை, அழித்தொழிப்புக்குள்ளேயே நான் ஏற்கலை. ஆனால் எந்த தத்துவத்தையும் துப் அந்த அந்த தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்களை கொலை செய்வதன் மூலம் செய்ய முடியும் என்றால்,
முக்கிய தலைவர்களை வந்து கொலை செய்துட்டாங்க, அதனால இனிமேல் வந்து நக்சல் இயக்கம் வந்து இயங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்காது.
<laughs> தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவும் கருணாநிதி இறந்து போயிட்டாங்க, இனிமேல் அந்த பாலிடிக்ஸே இங்கே தமிழ்நாட்டில் அந்த பழைய பாலிடிக்ஸ் இருக்காதுன்னு ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் எவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தாச்சா? அப்படி இருந்துச்சா? இருக்காது. நீங்கள் உங்கள் ஆசையை நீங்கள் சொல்லிக்கலாம், அப்படி இருக்காது. அது என்ன முக்கியம்? ஆசை. அவங்ககிட்ட கேடர் இருப்பாங்க, ஃப்ரண்ட் லைனில் இருக்கிறவங்களும் அடிச்சிருப்பாங்க.
இந்திரா காந்தி இறந்து போனதுனால இந்தியாவில் அதுக்கு பின்னால் அரசாட்சி முறை இல்லாமல் போச்சான்? கென்னடி கொல்லப்பட்ட பிறகு எல்லாமே இல்லாமல் போச்சா என்ன? அல்லது சத்தாம் ஹுசேன் கொல்லப்பட்ட பிறகு முடிஞ்சு போச்சா எல்லாம்? எனவே இது அறியாதவர்கள் பேசும்.
நன்றி.
நன்றி.